எண்ணெய் கத்திரிக்காய் பிடிக்குதுன்றவங்களுக்கும் சரி, எண்ணெய் கத்திரிக்காய் தொக்கு வேணும் அப்படின்றவங்களுக்கு, ரொம்ப பிரியாணிக்கு தொக்கு வந்து நம்ம அடிக்கடி செய்கிற மாதிரி இருக்குது அப்படின்றவங்களாம் இதை செஞ்சு வச்சுட்டிங்கன்னா பிரியாணி செஞ்சிங்கன்னா போதும், தொட்டுக்கிட்டு சாப்பிட்றலாம். அதே சாதம் வச்சு லஞ்ச் பாக்ஸுக்கு கட்டிட்டு போயிடலாம். தயிர் சாதத்துக்கு இந்த கத்திரிக்காய் தொக்கை வச்சு சாப்பிட்லாம். வெரைட்டி ரைஸ்க்கும் வச்சு சாப்பிட்லாம். இல்லை குழம்பே வைக்க முடியாத நேரத்தில் இந்த மாதிரி தொக்கு இருந்ததுன்னா கொஞ்சம் போட்டு லஞ்ச் பாக்ஸுக்கு கட்டி எடுத்துகிட்டு போயிடலாம். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். சூப்பராக இருக்குது. நீங்கள் எப்பயுமே ரெகுலராக செய்கிற எண்ணெய் கத்திரிக்காய் தொக்கோடய இது வேறு அட்டகாசமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இனிமேல் திரும்ப திரும்ப நீங்கள் உங்கள் வீட்டில் இதை செய்வீங்க. கத்திரிக்காய் தொக்கு தான் பார்க்க போகிறோம். இந்த கத்திரிக்காய் தொக்கு ஊறுகாய் டைப்பில் செய்ய போகிறோம். இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம பிரியாணி செஞ்சாலும் சரி, இல்லை நம்ம வீட்டில் வந்து இட்லி தோசைக்கு CHUTNEY இல்லைனாலும் தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கும் சரி, சாதத்துக்கு லஞ்ச் பாக்ஸாக கட்டிட்டு போகிறதுக்கும் சரி, ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க இது ஈஸியாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்ப்போம். நம்மக்கிட்ட மசாலா வாங்குறவங்க அம்மா ஆஃபர் எதுவுமே போடலையா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. நான் அவங்களுக்காக சம்மர் ஆஃபராக ஒன் மந்த்துக்கு மட்டும் ஒரு கிலோவுக்கு மேலே வாங்குறவங்களுக்கு, நீங்கள் வந்து அஞ்சு கிலோ வாங்கினாலும் சரி, பத்து கிலோ வாங்கினாலும் சரி, நீங்கள் இந்தியா ஃபுல்லாக வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து courier charge free, shipping charge free தான் உங்களுக்கு. இனிமேல் வேணுன்றவங்க வெப்சைட் வாட்ஸ்அப்பில் நம்மளுடைய மசாலா எழுபத்தஞ்சு மசாலா இருக்குது. வத்தல், வடகம், குழம்பு மிளகாத்தூள், சாம்பார் பொடி, ரசப்பொடி இருந்தால் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப்புக்கு ஒரு மெசேஜ் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா நம்மளோட லிஸ்ட்டை வந்து நம்மளுடைய ஸ்டாஃப் வந்து உங்களுக்கு அனுப்புவாங்க. பார்த்துட்டு உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு கிலோவுக்கு மேலே வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜ் ஃப்ரீ. எவ்வளோ வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த சம்மர் ஆஃபரை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. Thank you. பாருங்க, டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்துக்குவோம். இதுலேயே ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்துக்கலாம். இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்க, இது ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்க, இதில் நாலு பெரிய வெங்காயம், அதாவது ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு வெங்காயம் எடுத்துக்கோங்க. இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த வெங்காயம் வதக்குறோம் இல்லையா, இந்த எண்ணெயெல்லாம் அப்படியே வடிச்சிட்டு இந்த வெங்காயத்தை மட்டும் எடுத்து நம்ம போட்டுக்கலாம். இதுலேயே நம்ம வந்து தக்காளியும் வதக்க போகிறோம்.
பாருங்க, இந்த வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த வெங்காயத்தை நம்ம வந்து இப்போ ஆற வச்சுருக்கோம். ஆறுனதுக்கப்புறம் தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதில் இரநூறு கிராம் அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கலாம். பாருங்க, தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம், இந்த தக்காளியும் எடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் இதையும் பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து ஊறுகாய் மாதிரி இருக்கும், தொக்கு மாதிரியும் இருக்கும். அதனால இது வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு கெட்டு போகக்கூடாதுன்னா ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்க, இப்போ வந்து இந்த கத்திரிக்காயை நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இந்த எண்ணெய்க்குள்ளேயே போட்டுடலாம். பாருங்க, இது வந்து மூணு கிலோ அளவுக்கு கத்திரிக்காய். இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிடணும். இந்த எண்ணெயிலேயே நல்லா வெந்துடும் இது எல்லாமே. அதனால் இதை நல்லா வதக்கி விட்டு அப்படியே வேக வைக்கலாம். பாருங்க, இதில் மூணு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு. பாருங்க, இப்போ என்ன என்ன பண்ணலாம், இதில் வந்து பூண்டு பேஸ்ட் மட்டும் வச்சுருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பூண்டு பேஸ்ட் இதையுமே இந்த கத்திரிக்காயோடையே போட்டுடலாம். இஞ்சி வேண்டாம், பூண்டு மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். எல்லாம் ஒன்றா அப்படியே வேகட்டும். தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம், இந்த எண்ணெயிலேயே வேகட்டும். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்க, நம்ம ஊற்றின எண்ணெய், இந்த கத்திரிக்காயில் இருக்க தண்ணி நம்ம வடித்து போட்டோம் இல்லையா, அதில் தண்ணி எல்லாமே வந்திருக்கும் இல்லையா, எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. நம்ம காரத்துக்கு அப்படின்ட்டு வரமிளகாய் தூள் போடலாம். இந்த ஸ்பூனில் அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, Kashmiri chilli வந்து இதே ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்பூன்லேயே மூணு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ வந்து ஒரு சிட்டிகை அளவுக்கு கரம் மசால் பொடி ஒரு சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் எல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, எல்லாம் வேகட்டும். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். இப்போ என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி மத்தை எடுத்துக்கலாம். மத்தை எடுத்து ஸ்டவ்வை கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுட்டு இதை நல்லா ஒரு வாட்டி மசிச்சு விட்டுருவோம். கத்திரிக்காய் எல்லாமே நல்லா அப்படியே ஊறுகாய் தொக்கு மாதிரி உங்களுக்கு வரணும்னா இதை நல்லா மசிச்சுக்கலாம். அங்கங்கே கத்திரிக்காய் தெரிஞ்சால் போதும், இதை நல்லா மசிச்சுக்கலாம். பாருங்க, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா இந்த வெங்காயம், இந்த பேஸ்ட் இதில் சேர்த்துடலாம். இப்போ தக்காளி பேஸ்ட் இருக்கு இல்லையா அரைச்சி வச்சது, இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல இந்த சோம்பு, மிளகு, ஜீரகம், இந்த பொடி எல்லாமே இதில் போட்டுடணும். பாருங்க, இதில் புளி வந்து ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு எடுத்து நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது இந்த மிக்சி ஜாரில் எல்லாம் ஒட்டியிருக்கு இல்லையா, இதிலெல்லாம் ஊற்றி நம்ம ஊற்றிக்கலாம். ஏன்னா இந்த தண்ணியெல்லாம் எதுவும் யூஸ் பண்ணாதீங்க, இந்த புளி தண்ணியிலேயே நம்ம எல்லாமே ஊற்றிடலாம். இதுலேயே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெல்லமும் சேர்த்துக்குங்க. அப்போ இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம என்ன பண்ணலாம், தட்டை வச்சு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நடு நடுவில் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். பாருங்க, இப்போ எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. தொக்கும் வந்து நல்லா ஜம்முன்னு இருக்கு. இப்போ நம்ம இறக்கி வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலாம், மறுபடியும் இதை வந்து ஒரு வாட்டி நல்லா மசிச்சு விட்டுக்குங்க.
பாருங்க, இப்போ நல்லா ஃப்ரெஷ்ஷாக ரெண்டு இழுக்கு கருவேப்பிலையை நல்லா பிச்சுட்டு போட்டுக்கலாம். இன்னும் ஒரு நிமிஷம் மட்டும் மூடி இருக்கட்டும். ஏன்னா நல்லா ஒரு வாட்டி கடைஞ்சி விட்டுட்டோம் இல்லையா, ஒரு நிமிஷம் மட்டும் மூடி இருக்கட்டும். மீடியம் ஃப்ளேமில் வைங்க. வச்சுட்டு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். பாருங்க, இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எண்ணெய் கத்திரிக்காய் பிடிக்குதுன்றவங்களுக்கும் சரி, எண்ணெய் கத்திரிக்காய் தொக்கு வேணும் அப்படின்றவங்களுக்கு, ரொம்ப பிரியாணிக்கு தொக்கு வந்து நம்ம அடிக்கடி செய்கிற மாதிரி இருக்குது அப்படின்றவங்களாம் இதை செஞ்சு வச்சுட்டிங்கன்னா பிரியாணி செஞ்சிங்கன்னா போதும், தொட்டுக்கிட்டு சாப்பிட்றலாம். அதே சாதம் வச்சு லஞ்ச் பாக்ஸுக்கு கட்டிட்டு போயிடலாம். தயிர் சாதத்துக்கு இந்த கத்திரிக்காய் தொக்கை வச்சு சாப்பிட்லாம். வெரைட்டி ரைஸ்க்கும் வச்சு சாப்பிட்லாம். இல்லை குழம்பே வைக்க முடியாத நேரத்தில் இந்த மாதிரி தொக்கு இருந்ததுன்னா கொஞ்சம் போட்டு லஞ்ச் பாக்ஸுக்கு கட்டி எடுத்துகிட்டு போயிடலாம். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த தொக்கை, இப்போ கத்திரிக்காய் விலையெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது, அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் இந்த தொக்கெல்லாம் செஞ்சு வச்சுட்டீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனிமேல் வெயில் காலம் வருது. இந்த வெயில் காலத்தில் நம்ம கிச்சனுக்குள்ளேயே நிற்க முடியாது. அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி தொக்கு இதெல்லாம் செஞ்சு வைக்கும் போது நம்ம டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் பிள்ளைங்களும் வந்து வீட்டில் வந்து இருப்பாங்க, லீவ் விட்டுருவாங்க. இப்போ அந்த நேரத்தில் நம்ம இந்த தொக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். காலையில் எல்லாருமே கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சு அந்த தொக்கை வச்சுட்டு சாப்பிட்டாலுமே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தொக்கை உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.